திரைத்துறையில நடிகர் கவுண்டமணி செந்தில் காமெடிக்கு இணை யாருமே இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இப்ப வரைக்கும் இவங்களோட காமெடி மக்கள் மத்தியில அதிகம் பார்த்து ரசிக்கப்பட்டு வருது. அதுவும் ஆரம்ப கட்டத்துல இவங்க இருவரின் கால்ஷீட்டுக்காக காத்திருந்த கதாநாயகர்கள் பல பேர் இருக்காங்க. உண்மைய சொல்லணும் அப்படின்னா நடிகர் கவுண்டமணியால தான் செந்திலுடைய வாழ்க்கையே மாறுச்சு. துணி கடையில ஏழு ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்து கொண்டிருந்த நடிகர் செந்தில் வாழ்க்கையில எதிர்பாராத விதமா கவுண்டமணி செஞ்ச செயலால் தான் இவருடைய வாழ்க்கை முற்றிலுமா மாறியிருக்கு. துணி கடையில வேலை பார்த்து கொண்டிருந்த செந்தில் எப்படி ஒரு நடிகரா மாறினாரு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வாய்ப்பு எப்ப வரும் எப்படி வரும்னு சொல்லவே முடியாது. ஆனா கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் அப்படின்னு பலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது போலதாங்க நடிகர் செந்திலோடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. செந்தில் மற்றும் கவுண்டமணி காமெடி இப்ப வரைக்கும் அதிகமா ரசிக்கப்பட்டு வருது. இவங்க ரெண்டு பேர் நடிப்பிலையும் வெளியான காமெடிகள் எத்தனை முறை பார்த்தாலும் சலிச்சே போகாது. ஆனா நடிகர் செந்தில் முதல் முறையா எப்படி சினிமாவுக்கு வந்தாரு அப்படின்ற செய்தி இப்போ இணையத்துல பரவி வருது. அதாவது செந்தில சினிமாவுல அறிமுகம் பண்ணது கவுண்டமணி தானாம். ரெண்டு பேருமே சினிமாவுக்கு வரும்போது ஒரு துணி கடையில தான் தனித்தனியா வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்போலாம் செந்தில கவுண்டமணி எப்பயாவது தான் பாப்பாராம். ஆனா பெரிய அளவுல ரெண்டு பேருக்கும் பழக்கம் கிடையாதாம். பிறகு அந்த நேரத்துல தியேட்டர்ல ஸ்கிரீன் கட்டி நாடகங்கள் போடுவாங்களாம். அந்த நேரத்துல கவுண்டமணி தியேட்டர் ஆர்டிஸ்டா இருந்திருக்காரு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாடகம் நடிக்க போவாராம். அப்போ ஒரு முறை நாடகம் நடிக்க போன இடத்துல அங்கிருந்த முதலாளி ஸ்கிரீன் பிடிக்க யாராவது இருந்தா வர சொல்லு அப்படின்னு கவுண்டமணியிடம் சொல்லியிருக்காரு. உடனே கவுண்டமணிக்கு செந்திலுடைய ஞாபகம் வந்திருக்கு. சரி அவரிடம் போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு செந்தில் வேலை பார்க்கிற கடைக்கு போய் அவர்கிட்ட ஸ்கிரீன் பிடிக்கிற வேலைக்கு வரியா அப்படின்னு கேட்டிருக்காரு. செந்தில் இல்ல எனக்கு இங்க ஏழு ரூபாய் சம்பளம் தராங்க, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு கவுண்டமணி உனக்கு நான் பத்து ரூபாய் வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லி முதலாளியிடமும் அனுமதி வாங்கி தியேட்டருக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அப்போ அங்கு நாடகம் நடக்கும் போதெல்லாம் ஸ்கிரீன் பிடிக்கிற வேலைய செந்தில் தான் பாத்துக்கிட்டு இருந்தாராம். ஒரு நாள் நாடகம் நடந்து கொண்டிருக்கும் போது போலீஸ்காரரா நடிக்க வேண்டியவரு அங்க வரலையாம். அப்போ என்ன செய்யறதுன்னு அங்க இருக்கிற எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஸ்கிரீன் பிடிச்சுக்கிட்டு இருந்த செந்தில நடிக்க வைக்கலாம் அப்படின்னு கவுண்டமணி ஐடியா கொடுத்திருக்காரு. போலீஸா நடிக்க சொல்லியிருக்காங்க. ஒன் மோர் செந்தில போலீஸா நடிக்க சொல்லியிருக்காங்க. செந்திலும் அன்னைக்கு அருமையா தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காரு. இவருடைய நடிப்பு இப்படிதான் தொடங்கி இருக்கு. பின்னாடி இவங்களுடைய ஜோடி வெள்ளித்திரையிலும் கொடி கட்டி பறந்துச்சு.